வணக்கம் மக்களே, தளபதி விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்திக்க போகிறாரு. ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பலமாக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ பொதுக்கூட்டம் மாதிரி நடத்த போகிறாங்க. ஸோ அதுக்கான முடிவுகளும் வந்து பயங்கரமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான பெர்மிஷன்ஸ் எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சேலத்தில் வந்து மக்களை சந்திக்க போகிறாரு, அதுக்கான டேட் எல்லாமே மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக நாளைக்கு வந்து தளபதி அவர்கள் வந்து மக்களை சந்திக்க போகிறாரு காஞ்சிபுரத்தில் ஒரு இடத்துல. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் பேருக்கு தான் வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து என்ட்ரிக்கு வந்து கியூஆர் கோடு வந்து வச்சு தான் என்ட்ரி கொடுக்குற மாதிரி கொண்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள தவிர வேறு யாருமே உள்ளே போக முடியாது. ஸோ அதை வந்து வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொண்டர்கள் தோழர்கள் எல்லாருமே இதுக்கு வந்து ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறது கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கரூர் சம்பவம் எல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ஒரு ஆக்ஷன்ஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. ஸோ அது வந்து பாராட்டத்தக்கக்கூடியது தான். ஸோ அதை வந்து ஒத்துழைச்சி எல்லாருமே செயல்படணும் அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. ஸோ அதை படி பார்த்தீங்க அப்படின்னா தவெக சார்பில் வந்து நாளைக்கு வந்து கூட்டம் நடக்க போகிறாங்க. அதில் வந்து மக்கள் வந்து இரண்டாயிரம் பேர் வந்து பங்கு பெற போகிறாங்க. ஸோ அதில் வந்து தளபதி அவர் என்ன பேச போகிறாரு, மக்கள் இடத்துல வந்து என்ன மாதிரி சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது வெயிட்டிங் பயங்கரமாக இருக்குது. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷனுமே பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கூடாரங்கள் எல்லாமே பயங்கரமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கான வேலைப்பாடுகளுமே வந்து பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ வந்து தளபதி அவர்கள் வந்து நாளைக்கு வந்து மக்களை சந்திக்கிறாரு, அது என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ எல்லா மீடியாவுமே தளபதி பக்கம் தான் வரும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது வந்து எந்த ஒரு அரசியல் மாற்றத்தை வந்து நாளைக்கு அவரோட ஸ்பீச் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதுமே வெயிட்டிங். ஸோ மக்கள் எல்லாருமே அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நடந்த போராட்டத்தும் சரி ஆர்ப்பாட்டமும் சரி எல்லாத்தையுமே வந்து தளபதி அவர் வந்து கன்சிடர் பண்ணி பேசுவார் அப்படிங்கிறதும் தெரியுது. ஸோ அதே மாதிரி வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறதையுமே வந்து கருத்தில் கொண்டு பேச போகிறாரு அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ஸோ கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.